ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, Tamil new syllabus T N P S C group four Tamil new சிலபஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அலகு டூவில் இருக்கக்கூடிய ஊர் பெயர்களின் மருவு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஊர் பெயர்களின் மருவு இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் இந்த ஒரு வீடியோலேயே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? புக்கில் வந்து எங்கெங்கே இருக்குது, அதில் கவர் ஆகக்கூடிய ஊர் பெயர்கள், தென் வந்து TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்ட மருவு தொடர்பான வினாக்கள், இது எல்லாமே வந்து நம்ம சிங்கிள் வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அலகு டூவில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது யூனிட் டூவில் பதினஞ்சு கொஷின் கொடுத்துருக்காங்க. ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் கேட்கறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து ஈஸியான டாபிக்ஸ், நம்ம பார்க்குறது எல்லாமே ஈஸியான டாபிக். அதனால தான் உங்களுக்கு வந்து முதல்ல எடுத்து கொடுத்துருக்கேன். TNPSCயில் ப்ரீவியஸாக கேட்ட எல்லா கொஷினுமே நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கொஷின் கிட்ட இருக்கும். நம்ம ஃபுல்லாமே பார்க்கலாம். இது பார்த்துட்டு புக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட, ஓகேங்களா, ப்ரீவியஸ் இயராக கேட்டது எல்லாமே உங்களுக்கு நான் தொகுத்து ஒரு ஐம்பது ஊர் பெயர்கள் வந்து நான் உங்களுக்கு மருவு கொடுத்துருக்கேன். இது எல்லாமே இந்த சிங்கிள் வீடியோவில் பார்த்துருக்கேன். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு போதும் ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் எடுக்கிறதுக்கு. ஏன்னா எக்ஸாமில் சம்டைம்ஸ் வந்து ஒரு கொஷின் கேட்பாங்க, சம்டைம்ஸ் வந்து டூ கொஷின் கேட்பாங்க. அது வந்து டெக்னிக்கல் போர்டு அவங்கள பொறுத்தது. ஆனால் கண்டிப்பாக ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து இந்த டாப்பிக்கில் அரைஸ் ஆகும். அதனால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் தரேன். TNPSC குரூப் ஃபோருக்கு, குரூப் டூ டூ ஏக்கு தேவையான வீடியோஸ், தென் மெட்டீரியல், டெஸ்ட்லாம் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதெல்லாம் நீங்கள் அட்டன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா TELEGRAM சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊர் பெயர்களின் மருவு நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஊர் பெயர்களின் மருவை எடுத்து எழுதுகன்னு கேட்பாங்க. இது வந்து பொருந்தா இணையில் கேட்கலாம், இல்லை சூஸ் the best ஆன்சரில் கேட்கலாம், எப்படி வேணால் அவங்க கேட்பாங்க. அதனால் வந்து நம்ம எது எப்படி கேட்டாலும் நம்ம எழுதுறதுக்கு தயாராக இருக்கணும். ஃபஸ்ட்டு கொஷின், ஊர் பெயரின் மருவை எழுதுக. மயிலாப்பூர், இதற்கு வந்து பார்த்திங்கன்னா மயிலை. மயிலாப்பூரின் மருவு வந்து பார்த்திங்கன்னா மருவு. அதாவது மருவுனா ஃபஸ்ட்டு நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இது வந்து செவன்த்து நியூ புக் தமிழில் இயல் த்ரீயில் வந்து வழக்கு கொடுத்துருப்பாங்க. இயல் த்ரீ ஆர் ஃபோர், ஓகேங்களா, அதில் செக் பண்ணி பாருங்கள். ம வழக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த வழக்கு வந்து முடிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா மருவு இருக்கும். ஓகேங்களா? இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு, மருவு, அதுக்கப்புறம் இடடக்கல், மங்களம், குழு குறி இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் மருவுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டாபிக் கொடுத்துருப்பாங்க. அது நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு புக் கண்டென்ட் எடுத்துன்னு வந்திருக்கேன். அப்போ நான் உங்களுக்கு அது டீட்டெயிலாக சொல்கிறேன். சொற்கள் வந்து பார்த்திங்கன்னா சிதர்ந்து சிதைந்து நமக்கு வழங்குறது தான் வந்து மருவுன்னு சொல்லுவாங்க. டெஃபனேஷன் நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக புரியும். மயிலாப்பூர்னா மயிலை, அதுக்கு ஷார்ட்டாக சொல்கிறது. எப் இதுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா ஷார்ட்டாக நம்ம கூப்பிட்றது அப்படின்னு வச்சுக்கலாம். மயிலாப்பூர், அதற்கு வந்து மயிலை. அடுத்து வண்ணாரப்பேட்டை, இந்த ஊரோட மருவு வண்ணாரப்பேட்டை. இந்த ஊரோட ம மருவு வந்து பார்த்திங்கன்னா வண்ணை. வண்ணாரப்பேட்டை வண்ணை.
பூவிருந்தவல்லி, பூந்தமல்லி. ஓகேங்களா? ஒரு சில ஊர்லாம் வந்து நம்ம கேட்டிருப்போம், அதை வச்சே நம்ம வந்து அடிச்சிடலாம். ஒரு சில புது புது ஊர்லாம் இருக்கும், அதை நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அதுக்கு ஆன்சர் மட்டும் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நீங்கள் கஷ்டப்படுவீங்க. மொத்தமே ஒரு ஐம்பது ஊர் பெயர்கள் தான் இருக்குது. நீங்கள் ஐம்பது ஊர் பெயர்கள் படித்தா நீங்களுக்கு ஒரு டூ கொஷின் த்ரீ மார்க்குன்னு சொன்னால் விட்டுருவீங்களா? விடக்கூடாது இல்லை. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணலாம், இந்த டாபிக் ஃபினிஷ் பண்ணிடலாம். சைதாய்பேட்டை, சைதாப்பேட்டை இதோட மருவு வந்து சைதை. சைதாப்பேட்டை இதோட மருவு வந்து சைதை. வானவன் மாதேவி என்னும் ஊர் பெயரின் மருவு. வானவன் மாதேவி இதோட மருவு வந்து பார்த்திங்கன்னா மானம்பதி. மானம்பதி. இது பாருங்க, ரெண்டுத்துக்கும் சம்மந்தமே இல்லை. இதுக்கெல்லாம் நம்ம படித்தாதான் ஒரு சில இதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ண முடியும். இப்போ நாம் என்ன பண்ணலாம், வானகரம்னு எழுதலாம், இல்லை வாதாபின்னு எழுதலாம். ஏன்னா வாழை ஸ்டார்ட் ஆகுது இல்லை, அதனால் வந்து வானமா வானவன் மாதேவிக்கு வந்து மானாம்பதி ஆன்சர். அடுத்து மன்னார்குடி, இதோட மருவு வந்து பார்த்திங்கன்னா மண்ணை. இதில் வந்து பார்த்திங்கன்னா டபுள், இந்த சின்ன இன்னும் கொடுத்தாலும் கரெக்டு, அப்படி இல்லை இந்த இன்னு கொடுத்தாலும் கரெக்டு, மண்ணை. அடுத்து நாகப்பட்டினம், இந்த ஊரோட மருவு வந்து பார்த்திங்கன்னா நாகை. நாகப்பட்டினம் இந்த ஊரோட மருவு வந்து நாகை. அடுத்து ஊர் பெயரின் மருவை கண்டுபிடிக்க புதுக்கோட்டை, இதோட ஊர் பெயர் வந்து புதுகை. உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும், புதுவையா புதுகையான்னு. புதுவைனா புதுச்சேரி, புதுகைனா புதுக்கோட்டை. புதுச்சேரிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் சொன்னேன் புதுவை. இங்கே கேட்குறது வந்து மருவு தான் கேட்குறாங்க, வேறு பெயர் கேட்கல. நீங்கள் எடுத்து பாண்டிச்சேரின்னு சூஸ் பண்ணிட்டு வந்துடக்கூடாது, மருவு தான் கேட்குறாங்க. அப்போ புதுவை. வேறு பேர்னு கேட்டால் இல்லை சிறப்பு பெயர்னு கேட்டால் வேணால் பாண்டிச்சேரி போடலாம். ஊர் பெயரின் மருவு கும்பகோணம், குடந்தை. கும்பகோணத்தோட மருவு வந்து பார்த்திங்கன்னா குடந்தை. அடுத்து திருச்சிராப்பள்ளி, திருச்சிராப்பள்ளிக்கான மருவு வந்து பார்த்திங்கன்னா திருச்சி. திருச்சிராப்பள்ளிக்கான மருவு வந்து திருச்சி. சோழநாடு, இதை எப்படி அழைக்கலாம்? சோநாடுன்னு அழைக்கலாம். சோழநாடு வந்து சோநாடு. நாகப்பட்டினத்துக்கு மருவு வந்து நாகை. நாகப்பட்டினத்தின் மருவு வந்து நாகை. அடுத்து உதகமண்டலம், இதோட மருவு வந்து பார்த்திங்கன்னா ஊட்டி, உதகை, எது வேணாலும் கேட்பாங்க. இங்கே கேட்டிருக்காங்க பாருங்கள். உதகமண்டலத்தின் மருவு வந்து உதகை. ஊ உதகை கொடுத்தாலும் கரெக்டு தான், ஊட்டி கொடுத்தாலும் கரெக்டு தான். பொருத்தமான இணையை தேர்வு செய்க. பொருத்தமான இணையை தேர்வு செய்க. புதுச்சேரி, புதுவை, இதுதான் வந்து கரெக்டு, இதெல்லாம் வந்து தவறு. ஓகேவா? அப்போ கரெக்டான இணைன்னு பார்த்தீங்கன்னா ஏ ஆப்ஷன் தான். கொஷின் எப்படி வேணால் அவங்க கேட்கலாம். பைம்பொழில், அதுக்கான மருவு வந்து பம்புலி. பைம்பொழில் இதற்கான மருவு வந்து பம்புலி. இந்த ஊரெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம், இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து கோவன்புத்தூர். கோவன்புத்தூர் இதற்கான ஊர் வந்து கோயம்புத்தூர். ஃபஸ்ட்டு கோவன்புத்தூர் தான் இருந்திருக்கும், அதுக்கப்புறம் கோயம்புத்தூராக மாறிச்சு, அதுக்கப்புறம் கோவையாக மாறியிருக்கும். அடுத்து கோயம்புத்தூர், இப்போ வந்து கோவை. ஃபஸ்ட்டு கோவன்புத்தூர், அதுக்கப்புறம் கோயம்புத்தூர், இப்போ வந்து கோவை. மன்னார்குடி, இதற்கான ஆன்சர் வந்து மன்னை. மன்னார்குடி மன்னை. மன்னார்குடியின் மருவு இங்கே பாருங்கள், போன ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா மூணு சுழின்னு கொடுத்துருப்பாங்க, இதில் ரெண்டு சுழின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு எது கொடுத்தாலும் கரெக்டு தான். தேவக்கோட்டை, இந்த ஊரோட மருவு வந்து பார்த்திங்கன்னா தேவோட்டை. தேவக்கோட்டை, தேவோட்டை. ஓகேங்களா? அது எப்படி மாறுக்குன்னா பேச்சு வழக்கில் தேவக்கோட்டை தேவக்கோட்டை தேவக்கோட்டைன்றது கோ மறைஞ்சி தேவோட்டை அப்படின்னு வந்து மாறியிருக்கும். அடுத்து ஊர் பெயரின் மருவை அறிந்து பொருந்தா இணையை சூஸ் பண்ண சொல்கிறாங்க. பொருந்தா இணை Puduvai correct, Kudanthai correct, Navai correct, புதுமை இதுதான் தப்பு, புதுகை வரணும். புதுக்கோட்டைக்கு வந்து புதுகை. அடுத்து கோயம்பத் ஊர் பெயரின் மருவை பொருத்த சொல்கிறாங்க. ஓகேங்களா? என்ன சொல்லியிருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு கொஷினை படிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், உள்ளார ஆன்சர் பண்ணுங்கள். கோயம்புத்தூருக்கு கோவை, நாகப்பட்டினத்திற்கு நாகை, புதுச்சேரிக்கு புதுவை, புதுக்கோட்டைக்கு புதுகை. ஓகேங்களா? டூ ஃபோர் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபோர் த்ரீ ஒன். இருங்க, கோயம்புத்தூருக்கு வந்து கோவை, நாகப்பட்டினத்திற்கு நாகை, புதுச்சேரிக்கு புதுவை, புதுக்கோட்டைக்கு புதுகை. அப்போது ஏக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ, ஏக்கு வந்து த்ரீ, பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவதுக்கு வந்து ஒன், மூணாவதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் கரெக்ட். ஓகேங்களா? Three one four two, three one four two இப்படி. அடுத்து தவறான ஊர் பெயரின் மருவை எழுதுக. தஞ்சாவூர் தஞ்சை கரெக்டு, நெல்லைக்கு திருநெல்வேலி கரெக்டு, புதுகைக்கு புதுக்கோட்டை கரெக்டு, மயிலை இது வந்து மயிலாப்பூர் வரணும், மயிலாடுதுறைக்கு வந்து மாயூரம் அது போல் ஏதோ வரும், மயிலாப்பூருக்கு வந்து மயிலை, இங்கே வந்து மயிலாடுதுறைக்கு மயிலை கிடையாது. திருநெல்வேலியின் மருவு வந்து நெல்லை, வேலி இது போலெல்லாம் வரும். செங்கற்பட்டு இதோட மருவு வந்து பார்த்திங்கன்னா செங்கை, செங்கற்பட்டு செங்கை. மருவு பெயர் அல்லாத ஊர் பெயர் கண்டறிக. வேலூர், கோவை, நாகை, உதகை எல்லாம் மருவு பெயர்கள். திருநின்ற ஊர் என் எனும் ஊர் பெயரின் மருவு வந்து திண்ணனூர். திருநின்ற ஊர் எனும் ஊர் பெயரின் மருவு திண்ணனூர்.
ஆற்று பேச்சு வழக்கில் எவ்வாறு மருவியுள்ளதுன்னா ஆத்தூர். ஆற்றூர் வந்து பேச்சு வழக்கில் எவ்வாறு மருவி இருக்குன்னா ஆத்தூர். ஓகேங்களா? அடுத்து வந்து ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊர் பெயர்கள் மருவு பெயர்கள் கொடுத்துருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு இப்போது புரிஞ்சிருக்கும். மருவுனா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். காலப்போக்கில் வந்து நமக்கு என்ன சொற்கள் வந்து மாறி அழைக்கிறது தான், ஷார்ட்டாக அழைக்கிறதுன்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்களேன். மயிலாப்பூர், இதுக்கு தான் வந்து மயிலை. வண்ணாரப்பேட்டைக்கு வண்ணை, பூவிருந்தவல்லிக்கு பூந்தமல்லி, சைதாப்பேட்டைக்கு சைதை, வானவன் மாதேவி மானாம்பதி, மன்னார்குடி மண்ணை, எது வேணாலும் வரும். ஓகேங்களா? நாகப்பட்டினத்திற்கு நாகை, புதுக்கோட்டைக்கு புதுகை, புதுச்சேரிக்கு புதுவை, கும்பகோணத்துக்கு குடந்தை, கும்பகோணம் குடந்தை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, திருச்சிராப்பள்ளி திருச்சி. ஒவ்வொன்றுமே நான் டூ டைம்ஸ் சொல்கிறேன், நீங்கள் அப்படியே மனசில் பதிச்சுக்கோங்க. சோழநாடு சோநாடு, சோழநாடு சோநாடு, நாகப்பட்டினம் நாகை, நாகப்பட்டினம் நாகை, உதகமண்டலம் ஊட்டி, உதகமண்டலம் ஊட்டி, பைம்பொழில் பம்புலி, பைம்பொழில் பம்புலி, கோவன்புத்தூர் கோயம்புத்தூர், இதுவே கோயம்புத்தூர் கோவை, தேவக்கோட்டை தேவோட்டை, திருநெல்வேலிக்கு நெல்லை வேலி, இது எல்லாம் வரும். ஓகேங்களா? திருநெல்வேலி நெல்லை, செங்கற்பட்டு செங்கை, செங்கற்பட்டு செங்கை, திருநின்றவூர் திண்ணனூர், திருநின்றவூர் திண்ணனூர், தஞ்சாவூருக்கு தஞ்சை, கருவூருக்கு கரூர், தஞ்சாவூருக்கு தஞ்சை, கரூருக்கு கரூர், கொடைக்கானலுக்கு வந்து கோடைன்னு ஷார்ட்டாக சொல்கிறாங்க, கொடைக்கானலுக்கு கோடை, மணப்பாறைக்கு மணவை, விருதுநகர் விருதை, பரமக்குடி பரம்பை, சங்கரன் கோவில் சங்கை, மணப்பாறை மணவை, விருதுநகர் விருதை, விருகை இல்லை விருதை தை வரணும், பரமக்குடி பரம்பை, சங்கரன் கோவில் சங்கை, அம்பாசமுத்திரம் அம்பை அம்பை, அறந்தாங்கி அறந்தை அறந்தை, அலங்காநல்லூர் அலங்கை கை வரணும், சிங்காலாந்தபுரம் சிங்கை, சிங்காநல்லூர்னாலும் சிங்கை, சிங்களாந்தபுரம்னாலும் சிங்கை, மயிலாடுதுறைக்கு தான் வந்து மயூரம். சரிங்க, மயிலாடுதுறைக்கு வந்து மயூரம், மயிலாப்பூருக்கு வந்து மயிலை, சேந்தமங்கலம் சேந்தை, சேந்தமங்கலம் சேந்தை, சோழிங்கநல்லூர் சோளிங்கர், இப்போ வந்து சோளிங்கர்னு தான் சொல்லுவாங்க, இது வந்து வாலாஜாப்பேட்டை பக்கத்தில் இருக்குது. திருவண்ணாமலை அருணை, திருவண்ணாமலை அருணை, கரந்தட்டைக்குடி கரந்தை, கரந்தட்டைக்குடி கரந்தை. கரிவலம் வந்த நல்லூர் கருவை, கரிவலம் வந்த நல்லூர் கருவை. ராமநாதபுரம் முகவை, இது பாருங்க பேருக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ராமநாதபுரம் முகவை. நாகர்கோவில் நாஞ்சி, நாகர்கோவில் நாஞ்சி. மயிலாடுதுறைக்கு மயூரம். திருத்தணிக்கு தணிகை. இதெல்லாம் சம்மந்தம் இல்லாத மருவெலாம் வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. திருத்தணி தணிகை. வேதாரண்யம் வேதை தை தை. திருச்செந்தூருக்கு வந்து செந்தூர். திருச்சீரலைவாய் ஆலைவாய் எல்லாமே வந்து திருச்செந்தூருக்கு. தருமபுரிக்கு வந்து தகடூர் தகடூர். உசிலம்பட்டிக்கு உசிலை, உசிலம்பட்டிக்கு உசிலை. காஞ்சிபுரத்திற்கு காஞ்சி, காஞ்சிபுரத்திற்கு காஞ்சி. பாளையங்கோட்டைக்கு பாளை, பாளையங்கோட்டைக்கு பாளை. ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை, ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ வி, வி மட்டும் வந்திருக்கு ஸ்ரீ வி. ஸ்ரீவைகுண்டத்திற்கு ஸ்ரீவை முதல் ரெண்டு எழுத்து. அருப்புக்கோட்டைக்கு அருவை, அருகை கிடையாது வை, அருப்புக்கோட்டைக்கு அருவை. சிதம்பரத்திற்கு தில்லை, தில்லை நடராஜர் சிதம்பரத்தில் இருப்பார் இல்லை, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க தில்லை. சேதுராயன் புத்தூர் சேதாரத்து, சேதாரத்து. திருக்குருகூருக்கு வந்து ஆழ்வார் திருநகரி இல்லைனா குருகைன்னு சொல்லுவாங்க, ஆழ்வார் திருநகரி குருகை. உறையூருக்கு வந்து உறந்தை. திருவாரூருக்கு வந்து ஆரூர், திருவாரூர் ஆ ஆரூர். ஓகேங்களா, அவ்வளோதாங்க. இதை தாண்டி வந்து ஊர் பெயர்கள் வந்து கேட்குறதுக்கு சான்ஸே கிடையாது. நம்ம அவ்வளோ பார்த்தாச்சு. கண்டிப்பாக இந்த சிங்கிள் வீடியோவே உங்களுக்கு போதுமானது. இதை தவிர்த்து வந்து வேறு எதுவுமே வந்து ஊர் பெயர் சம்மந்தப்பட்ட மருவு கேட்கறதுக்கு சான்ஸே இல்லை. இந்த வீடியோ மூலயமா நமக்கு ஒன் ஆர் டூ கொஷின் கண்டிப்பாக நமக்கு க அடிச்சிடலாம் எக்ஸாமில். மருவு, நாம் எல்லா சொற்களையும் எல்லா இடங்களையும் முழுமையான வடிவத்தில் பயன்படுத்துவது இல்லை. தஞ்சாவூரை தஞ்சைன்னு சொல்கிறோம், திருநெல்வேலியை நெல்லைன்னு சொல்கிறோம். இவ்வாறு இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், மருவுன்னு சொல்கிறோம். இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் மருவுன்னு சொல்கிறோம். கோவைனா கோயம்புத்தூர், குடந்தைனா கும்பகோணம், எந்தைனா எம் தந்தை, போதும்ன்றதுக்கு போது, சோழ நாடுக்கு சோநாடு, இது எல்லாமே மருவூர் பெயர்கள், மருவு பெயர்கள் தான். ஓகேங்களா? இது செவன்த்து செவன்த்து நியூ புக் தமிழில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஒரு லெசன் கூட இது சம்மந்தப்பட்டது இருக்கும். அந்த லெசனுமே நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இது இயல் த்ரீன்னு நினைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். இது ஒரு சின்ன டாபிக் தான் வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாரா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் நியூ சிலபஸாக இருக்கிற ரிலேட்டடாக இருக்கிற எல்லா கண்டென்ட்க்கும் வீடியோஸும் டெஸ்ட்டும் வந்து நம்ம சேனலில் அடுத்தடுத்து வரும். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதோட அப்டேட்ஸ்லாம் வந்து டெலிகிராம் சேனலில் அப்டேட் பண்ணுவேன். டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.